இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒம்பது கிரகங்கள், நவ கிரகங்களுடைய தசா புக்தி பலன்கள். கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய தசா புக்திகள் எது, அந்த கிரகங்கள் எது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பேசுகிற வரிசையில் முதலாவதாக இன்று சனி கிரகம். லக்னத்திற்கு மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது, அவர் திசையை நடத்தும் பொழுது மிகப்பெரிய பலன்களை கொடுப்பார். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கியிருந்தாலோ ஆயில்ய நட்சத்திர பாதம் வாங்கியிருந்தாலோ நல்ல பலனை செய்வார். அந்த பத்தொன்பது வருட சனி திசையானது ராஜாதி ராஜயோக திசை அப்படிங்கிறதுல எள்ளளவும் கருத்து வேறுபாடு இருக்கவே முடியாது. வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒம்பது கிரகங்கள், நவ கிரகங்களுடைய தசாபுக்தி பலன்கள். அதாவது இந்த பிளாக் பஸ்டர் சீரியஸில் ஒவ்வொரு கிரகத்துடைய திசையில பன்னிரண்டு லக்னங்களுக்கான பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள லக்னங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துடைய திசையில எந்தெந்த மாதிரி பலன்கள், யார் யாருக்கு யோகம், யார் யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும், கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய தசா புக்திகள் எது, அதே மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை பிரம்மாண்ட வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய திசைகள் எது, அந்த கிரகங்கள் எது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பேசுகிற வரிசையில் முதலாவதாக இன்று சனி கிரகம், சனி பகவானுடைய மகாதிசை, பத்தொன்பது வருட ராஜாதி ராஜயோக சனி திசை. இந்த பத்தொன்பது வருட சனி திசை யார் யாருக்கு ராஜாதி ராஜயோகத்தை கொடுக்கும் திசை அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நீங்க யாராக இருந்தாலும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை நீங்கள் எந்த லக்னத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிரத்யக்ஷமாக பொருந்தும். முழுசா பாருங்க. இந்த வீடியோல என்னென்ன ராஜயோக பலன்கள் எந்தெந்த லக்னங்களுக்கு சனி திசை நடக்கும் பொழுது அப்படிங்கிறத பத்தி விரிவா பேச போறோம். முழுசா பாருங்க. அது மட்டும் இல்லாம வீடியோவுடைய கடைசியில சில பிரச்சனைகள் வருகின்ற லக்னங்களுக்கு பரிகாரங்கள் என்ன, சில கஷ்டங்கள் வரும்னா அதற்கு என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக பேச போகிறோம். எந்தெந்த லக்னங்களுக்கு பத்தொம்போது வருட சனி திசை நல்லதை செய்வார், எந்தெந்த லக்னங்களுக்கு பத்தொம்போது வருட சனி திசை கெட்டதை செய்வார் அப்படிங்கிறத உண்மையை உடைக்கும் வழியாக நாம் பேச போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். பத்தொன்பது வருட சனி திசை மேஷம் முதல் மீன லக்னம் வரை யார் யாருக்கு நல்லது செய்வாருன்னு நம்ம பேசுறதுக்கு முன்னாடி சனி பகவான் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு இரண்டு நிமிடம் சனி பகவானை பத்தி பேசுவோம். சனி பகவான் சூரிய பகவானுடைய புத்திரன். சனி இருளை குறிக்கக்கூடிய கிரகம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டு தரப்பில் வேலை செய்வார். தசாநாதனாக வரும்பொழுது ஒரு மாதிரியான பலன்களையும், ஏழரை சனி அஷ்டம சனியாக வரும்பொழுது வேறு விதமான பலன்களையும் மாற்றி செய்ய கடமைப்பட்டவர். சனி பகவான் தர்மத்தின் தலைவன். சனி பகவான் தொழில் காரகன். சனி பகவான் கர்மத்தின் காரகத்துவம் பெற்றவர். சனி பகவான் லாபத்தை ஈட்டிக் கொடுக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அத்துணை விதமான சவால்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரகத்துவம் பெற்ற ஒரே கிரகம். சனி பகவான் அரசியல் பதவிகளை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நாடாளும் ராஜாதி ராஜ பதவிகளை கொடுக்கக்கூடிய பகவான். சனி பகவான் மருத்துவத்துறையில் மிகப்பெரிய மருத்துவராக டாக்டர்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் விளையாட்டுத் துறையில் ஒருவர் சாதிக்க வேண்டுமென்றால் விரைவாக சாதிப்பதற்கான பலாபலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். கோடிகளை கொட்டி கொடுக்கும் சனி. யாருக்கு கோடான கோடிகளை கொட்டி கொடுப்பார் சனி பகவான்? மேஷம் முதல் மீனம் வரை. மேஷ லக்னம். மேஷ லக்னம் என்பது செவ்வாய் சம்பந்தப்பட்ட லக்னம். பொதுவாக சனி பகவான் மேஷ லக்னத்துக்கு பத்தாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் வருவதனால் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூணு ஆறு பதினொன்னு இந்த இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது அவர் திசையை நடத்தும் பொழுது மிகப்பெரிய பலன்களை கொடுப்பார். இப்போ மேஷராசி மேஷ லக்னம் எடுத்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் வரும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, கேது, சுக்கிரன், சூரியன். பொதுவாக மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சனி திசையானது வருவது என்பது கடினம். ஏன்னா சூரிய திசை முடிஞ்சு அப்புறம் சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை முடிஞ்சு சனி திசை மேஷ லக்னக்காரங்களுக்கு பொதுவாக வருவதில்லை. சனி திசை வரும் பொழுது ரொம்ப முதியவர்களாக இருப்பாங்க.
அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசு எழுபது எழுபத்தஞ்சு வயசு தாண்டி இருப்பாங்க. அதனால் மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு சனி திசையானது பெரும்பாலும் வருவதில்லை என்பதுதான் உண்மை. அடுத்தபடியாக ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு சனி திசை மறுபடி வருவது என்பது ரொம்ப கடினம். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிட நட்சத்திரம்னா சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாயுடைய மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தாலும் கூட அவர்களுக்கு ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி திசை வரும் வரும். ரிஷப லக்னக்காரங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி சனி திசை வரக்கூடிய பாசிபிலிட்டி அதிகம். எப்படின்னா மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு வருஷம் செவ்வாய் தசை முடிஞ்சு அதுக்கு பிறகு ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷம் இருபத்தி நாலு வயசு கழிச்சு குரு தசை ஒரு பதினாறு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் சனி திசை வரும். அப்போ ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு சனி திசை அப்ளிகபிள். இப்போ ரிஷப லக்னத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி திசை பத்தொம்போது வருஷம் நடக்குதுன்னு வச்சுங்க. இப்போ ரிஷப லக்னத்துக்கு உங்கள் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்திலோ, உங்கள் லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்திலோ, உங்கள் லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலோ சனி அமர்ந்து திசையை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க. அதில் நட்சத்திர பாதமும் ரொம்ப முக்கியம். அது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் பார்க்க முடியும். இப்போ ரிஷப லக்னத்துக்கு நீங்கள் ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்கள்ல சனி திசையை நடத்தும் போது அந்த பத்தொம்போது வருட சனி திசையானது ராஜாதி ராஜயோக திசை அப்படிங்கிறதுல எள்ளளவும் கருத்து வேறுபாடு இருக்கவே முடியாது. ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு சனி தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் சரியான பலன்கள் இல்லை அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கண்டிப்பாக பரிசீலனை பண்ணி அதை சரி செய்து கொள்ள முடியும். ரிஷப லக்னத்துக்காரங்க ஒரு உதாரணத்துக்கு பத்தொன்பது வருட சனி திசையில எந்த மாதிரியான பலன்களை தருவார் சனி பகவான்? எடுத்துக்காட்டிற்கு முதல் தரமாக உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கடகத்தில் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கியிருந்தாலோ ஆயில்ய நட்சத்திர பாதம் வாங்கியிருந்தாலோ நல்ல பலனை செய்வார். பூச நட்சத்திரம் தன்னுடைய சுய பாதத்தில் இருக்கும் பொழுது சற்று குறைவான பலனை செய்வார். அதாவது இந்த வீடியோவில் எப்படின்னா பத்தொன்பது வருட சனி திசை ராஜாதி ராஜயோகம் யார் யாருக்கு அப்படிங்கிறத எப்படி கணக்கிடணும்னா, சனியுடன் எந்த கிரகங்கள் இருந்தால், சனி எந்த இடத்தில் இருந்தால் அந்த ராஜாதி ராஜயோகம் கிடைக்கும், சனியுடன் எந்த கிரக சுபகிரக பார்வைகள் இருந்தால் அந்த ராஜாதி ராஜயோகம் கிடைக்கும், சனியுடன் எந்தெந்த கிரகங்கள் இணைந்தால் அந்த ராஜாதி ராஜயோகம் கிடைக்கும். இப்ப கடகராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ரிஷப லக்ன அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம். லக்னத்தோட மூணு ஆறு பதினொன்றாம் பாவத்தில் சனி இருக்கும் பொழுது, அதுவும் ரிஷப லக்னத்திற்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய யோகங்கள். முதல்ல தொழில் எடுப்போம்.
இப்ப சனி பகவானுடைய தொழில்களில் நீங்க ஏதாவது ஒரு தொழில் இருக்கீங்க. பல பேர் என்கிட்ட கன்சல்டேஷன் வர வேண்டியவங்க, வியாபாரம் செய்ய வேண்டியவங்க வேலை செய்கிறாங்க, வேலை செய்ய வேண்டியவர்கள் வியாபாரம் செய்கிறாங்க. இப்போ பல பேருக்கு நம்மளே அட்வைஸ் பண்ணி சொல்கிறோம் கன்சல்டேஷனுக்கு பிறகு, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதோட உங்களுக்கு பிஸ்னஸ் சூட்டபுளாக இருக்கும், உங்களுக்கு பிஸ்னஸோட ஒர்க் பண்ணுறது சூட்டபுளாக இருக்கும்னு நம்ம சொல்லி அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பித்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அது மாதிரி சனி பகவான் தொழில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரிஷப லக்ன அன்பர்களுக்கு குறிப்பாக அரசியல், விளையாட்டுத்துறை, மருத்துவம், ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ஸு, அது சார்ந்த துறைகள், விவசாயம், ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸு, ஹோல்சேல் டீலர்ஷிப், இந்த மாதிரியான துறைகளில், ஹோட்டல் பிஸ்னஸ், இந்த துறைகளில் ஈடுபடும் பொழுது பெரிய வளர்ச்சியை பெறுகிறார்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் கடகராசியில் புனர்பூசமோ ஆயில்ய நட்சத்திர பாதமோ இருந்து அந்த ஆயில்ய நட்சத்திர பாதம் கொடுத்த கு புதனோ புனர்பூச பாதம் கொடுத்த குருவோ சனியுடன் தொடர்பில் இருக்கும் பொழுது, பார்வை ரீதியாக இணைவு ரீதியாக இருக்கும் பொழுது பெரிய பலன்களை சனி பகவான் செய்வார். இதுல புனர்பூசத்தை விட ஆயில்யம் ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக ரிஷபலக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய யோகங்களை செய்வார். அதாவது ரிஷபலக்னத்துக்கு கடகம், கன்னி, மீனம் இந்த மூன்று இடத்துல சனி இருக்கும்போது யோக பலனை செய்கிறார். இது பார்க்கணும். இதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் தொழில் எடுத்தீங்கன்னா நீங்கள் தொழில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து உங்களுடைய சனி மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் நீங்கள் தொழில் செய்வது தான் நல்லது. எந்தெந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தான் சொன்னோம். ஆனால் அந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தொம்போது வருட சனி திசையானது திருமணத்திற்கு பிறகு நாற்பது வயசுக்கு பிறகு ரொம்ப பெரிய ஒரு முன்னேற்றங்கள், வியாபாரத்தில் பல மடங்கு கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள், அள்ளி கொடுக்கக்கூடிய சனி பகவான் கிள்ளி கொடுப்பதில்லை, அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.